kadagam.
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரி அன்பான வணக்கங்கள். மார்ச் மாதம் கடகராசியில் பிறந்த 2024 கடகராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொது பலன்கள் மார்ச் மாதத்தில் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இங்கே நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் அத்தனையுமே பொது பலன்கள். சிறப்பு பலன்களும் உங்களுடைய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் இருக்குது, உங்களுக்கான தசாபக்திகள் இருக்குது, அதை விட்டு தான் உங்கள் லைஃப்பில் நடக்கும். அப்புறம் எதுக்கு இந்த பொது பலனை பார்க்கணும் அப்படின்னா, இந்த உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள் இந்த மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, லைஃப்பில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த ராசி பலன் பார்க்கறது. அப்படி பார்க்கிற போது கடகராசியில் பிறந்த உங்களுக்கு வழக்கம் போல் சனி பகவான் எட்டில் இருக்கார். அதுலேயும் இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் அங்கே தான் இருக்கார். 15ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் 8ஆம் இடத்துக்கு வர்றார். ஒரு பக்கம் இந்த கிரகங்கள் அத்தனையும் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் உங்களுடைய 9ஆம் இடம் தெய்வீக ஸ்தானத்துல சுக்கிரன் இருக்காங்க, புதன் இருக்காங்க, ராகு இருக்காங்க. ஆக தெய்வ அனுகூலம் உங்களுக்கு ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்றதாக இருந்தாலும் அந்த அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள், தெய்வ அனுகூலங்கள் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. ரொம்ப நாளா உங்களுக்கு யாருக்காவது முன்னோருடைய சொத்துக்கள் கிடைக்காம இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு சொத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் இருக்கு. முன்னோருடைய சொத்துக்கள் இல்லை, உயில் மூலமா ஏதாவது ப்ராப்பர்ட்டி வரணும் அல்லது பணம் வரணும் அப்படிங்கிறவங்களுக்கு அது வரும். ஒருவேளை கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேர்ல யார் மூலமாக பொருள் வரவு இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. இது எதுவுமே இல்லை எங்களுக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தன வரவு இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய பொருளாதாரத்தை பார்க்கிற போது இதெல்லாம் பாசிபிலிட்டிஸாக இருக்கு. யாருக்கெல்லாம் பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவிட்டி வரல, அல்லது இன்சூரன்ஸ் பணங்கள் ஏதாவது வரல, டிவிடெண்ட் வரல, வட்டி வரல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்பு, சோர்சஸ் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் 8ல் இத்தனை கிரகங்கள் இருக்கனால தேவையில்லாத விஷயங்கள் எதையும் தலையிடாதீங்க. யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பழைய கடன் அடைக்கிறதுக்கு புதுசாக கடன் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு சூழ்நிலைகள்லாம் உருவாகும். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் அது இந்த மாதம் அந்த ஆப்ரேஷனை பண்ணுங்க. இதெல்லாமே இதிலிருந்து விடுபடுவதற்கான தீர்வாக உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சின் மூலமாக வருமானம், சம்பாத்தியம் பரவாயில்லாமல் இருக்கும். இருந்தால் கூட சனியும் குருவும் பார்க்கறதுனால ஒரு பக்கம் நன்மை பேச்சின் மூலமாக, இன்னொரு பக்கம் பிரச்சனை. அதனால் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் யோசித்து பேசுங்க, ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்களுடைய பயணத்துக்குரிய கிரகம் நிறைய 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால அடிக்கடி ஜேர்னி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், குறிப்பாக வேலை நிமித்தமான அந்த பயணம், இதெல்லாமே இருக்குது. குறிப்பாக எதிர்பாராத பயணம் இந்த மாதம் நமக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத நட்பு வட்டாரத்தால் நன்மைகள், இதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. லைஃப்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயே கரஸ்லேயே மேலே படிப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களோட அத்தனை காரியங்களும் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க உதவி பண்ணுவாங்க. யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அவங்களோட எல்லாம் இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, நெருங்கிய உறவினர்களால் நற்பலன்கள், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அல்லது ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் சேல் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டியை நல்ல விலைக்கு சேல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள், இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. பட் இந்த மாதம் உங்களுடைய 3ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால உங்களுக்கு தைரியம் ரொம்ப முக்கியம், தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம், அதில் சுய கட்டுப்பாடும் ரொம்ப முக்கியம். ஏன்னா கேது இருக்கார். அப்படி இருக்கிறதுனால நீங்கள் இது எல்லாத்துலேயுமே கண்ட்ரோலாக இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் எவ்வளோக்கு எவ்வளோ இந்த விஷயத்தில் நீங்கள் இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் டெவலப் ஆகுறீங்கன்னு தான் அர்த்தம். இந்த மாதம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படின்னா பரவாயில்லமா இருக்குது. பெரிய லெவலில் உங்களுக்கு சேல்ஸ் இருந்தாலும் ப்ராஃபிட் கொஞ்சம் கம்மி தான். மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு இதே தான் நிலவரம். உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. அது அண்டர் எஜுகேஷனாக இருக்கட்டும், ஹையர் எஜுகேஷனாக இருக்கட்டும், போத் are எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கல்வி நிலைகள் நல்லா இருக்குது. எக்ஸாமினேஷன் மாதம் இருந்தால் கூட அஷ்டம சனி இருக்கிறனால கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, நல்லா படிங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த மாதத்தில். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய அம்மாவுடைய அன்பு ஆதரவு பெருசாக எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ அவங்கள நம்ம விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு, நம்மளை அவர்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இது வரைக்கும் லவ் பிரேக்கப் ஆயிருந்தால் ரீயூனியன் ஆகும். ஸோ புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஏற்கனவே லவ் அஃபேரில் இருக்கிறவங்களுக்கு அது திருமணத்தில் முடிவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அடக்கி வாசிங்க. நீங்கள் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்து பண்ணுங்க. அது இல்லாமல் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதோட நீங்கள் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இவங்கெல்லாம் நீங்கள் 7ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதுலேயும் லாட்ரி டிக்கெட்டோ ரேஷோ இதிலெல்லாம் பெருசாக லாபம் கிடையாது. அதனால் இது மாதிரியான விஷயங்களில் எல்லா விதமான யூக வணிகங்கள் ஸ்பெக்குலேஷனில் கொஞ்சம் இந்த மாதம் ரொம்ப கவனம். உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். எல்லாமே இருக்கிறனால அடக்கி வாசிங்க. முதல்ல என்ன சொன்னேன், என்னென்ன இடங்கள்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு வரவேண்டிய பணங்கள் வரும்னு சொன்னேன். அதே தான் சொல்கிறேன், உங்களுடைய பணங்கள் முடங்கி கொள்ளும்னு சொல்கிறேன். இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸையும் கவனமாக கேளுங்க. இந்த மாதம் உங்களுடைய கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு 15ஆம் தேதிக்கு அப்புறம் தான் இருக்குது. அது வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சுமார் தான், எல்லாமே நன்மை அடையிற மாதிரி இருக்கும், சுமாராக இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம். இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது வேலை இல்லாமல் இல்லை, ஜாப் இருக்குது, வேலை இருக்குது. பட் வேலையில் பெரிய அளவில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. ஒர்க்கில் ப்ரெஷர் இருக்கும், ஒர்க்கில் டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒர்க்லோடும் அதிகமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். அதற்கான கிரக நிலைகள் அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம். குறிப்பாக இந்த மாதம் நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய வேலையின் மூலமாக நல்லதொரு வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையில் நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. நல்லா அது விஷயத்தில் கவனம். தேவையில்லாத எந்த விஷயத்துலையுமே பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்காதீங்க. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுமார். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள்ங்கிறது இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் பாஸ்போர்ட் விசா எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா வரும். வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுடைய பெண் நண்பர்களால் மகிழ்ச்சி சந்தோஷங்கிறது இருக்குது. மூத்த சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவர்களால் உங்களுக்கு நற்பலன்கள், அவர்களால் பிரச்சனைகள் போத் ரெண்டுமே இருக்குது இந்த மாதத்தில். ஸோ இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பிரதானமாக தரிசனம் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதனால வணங்கிட்டு வாங்க. குறிப்பாக எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் நரசிம்மர், தன்வந்திரி பகவானை, குறிப்பாக பைரவரை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை கண்டிப்பாக குறையும், நன்மைகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.